கருப்பு வெள்ளை படங்களை நேசிக்கும் வண்ணமயமான நெஞ்சங்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான படங்கள் அனைத்தையும் வரிசையாக பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் நாம் இப்போது காண இருக்கும் படம் சதி அனுசுயா என்ற படமாகும். இப்படத்தை பிரீமியர் சினிடோன் என்ற பட நிறுவனம் தயாரித்துள்ளது. பிரேம் சேத்னா என்ற வடநாட்டு இயக்குனர் இயக்கியுள்ளார். கதை வசனத்தை மேடை நாடக ஆசிரியர் எல் நஞ்சப்பன் எழுதியிருக்கிறார். இசையை வித்வான் கோவிந்தராஜ் செய்திருக்கிறார். ஒளிப்பதிவை ஜே எஸ் பட்டேல் அருமையாக செய்திருக்கிறார். இனி இந்த சதி அனுசுயா என்ற திரைப்படத்தின் கதை சுருக்கத்தினை பற்றி பார்ப்போம். முதன்மை புராணங்களில் இடம்பெறாத புராண கதையாக இது அமைக்கப்பட்டுள்ளது. முப்பெரும் தேவிகளான சரஸ்வதி, லட்சுமி, பார்வதி இவர்களின் மத்தியில் உலகில் உள்ள பெண்களில் யார் நல்லொழுக்கம் உள்ளவர்கள் என்று வாக்குவாதம் நடைபெறுகிறது. அந்த வாக்குவாதத்தின் நடுவில் முனிவர் தெய்வமான நாரதர் வருகிறார். அவர் மண்ணுலகில் வாழும் அனுசுயா என்ற பெண்ணே நல்லொழுக்கமானவர். அனுசுயாவின் கற்பு இரும்பினால் செய்யப்பட்ட நெருப்பு கயிறு என்று நாரதர் சொல்கிறார். இதனை கேட்ட முப்பெரும் தேவியர் மூவரும் பல சோதனைகளை அனுசுயாவுக்கு தருகின்றனர். அதில் அவள் தொடர்ந்து வென்று விடுவதால் முப்பெரும் தேவியர்கள் தோல்வி அடைகின்றனர். அந்த தோல்வி பொறாமையாக மாறுகிறது. முப்பெரும் தேவியர்கள் எப்படியேனும் அனுசுயாவை ஜெயித்து விட வேண்டும் என்று தங்கள் கணவர்களான சிவன், விஷ்ணு, பிரம்மா என்ற மும்மூர்த்திகளை அழைத்து மண்ணுலகில் வாழும் அத்ரி முனிவரின் ஆசிரமம் சென்று அவரின் மனைவியான அனுசுயாவின் நல்லொழுக்கங்களை நீங்கள் மூவரும் சோதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றார்கள். இந்த நடவடிக்கைகளிலிருந்து தங்கள் மனைவிகளை தடுக்க முடியாத மும்மூர்த்திகள் முனிவர்களின் வேடத்தில் அந்த அத்ரி முனிவர் நதியில் குளிக்கச் சென்றிருக்கும் பொழுது அவரின் மனைவியை அனுசுயா குடிசையில் இருக்கும் பொழுது இவர்கள் குடிசையினுள் செல்கிறார்கள். அங்கு சென்று தாங்கள் விரதம் இருக்கிறோம், அந்த சிறப்பு விரதத்தின் காரணமாக தாங்கள் நிர்வாணமாக எங்களுக்கு உணவளிக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். உடனே அனுசுயா தன் கணவர் அல்லாத பிற ஆண்கள் முன்பு நிர்வாணமாக காணப்படுவது தனது நல்லொழுக்கத்தை இழக்கச் செய்யும் என்று யோசித்து அனுசுயா அந்த முனிவர்களின் வேடத்தில் இருக்கும் மும்மூர்த்திகளின் மீது சிறிது தண்ணீரை தெளித்து அவர்களை குழந்தையாக மாற்றி உணவளிக்கிறார். அவர்களை தமது குழந்தைகளாகவே வளர்க்க முடிவெடுக்கும் பொழுது முப்பெரும் தேவியர்களான லக்ஷ்மி, சரஸ்வதி, பார்வதி மூவரும் வந்து தங்களின் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு தங்களின் கணவர்களை திருப்பி தர வேண்டும் என்று கெஞ்சுகிறார்கள். உடனே அனுசுயா மீண்டும் தண்ணீரை அந்த குழந்தைகள் மீது தெளித்து அவர்களின் நிஜ உருவத்தை வழங்குகிறாள். கற்புக்கரசி அனுசுயா. பிறகு தெய்வங்கள் முனிவருக்கும் அனுசுயாவிற்கும் ஆசீர்வாதங்களை வழங்கிவிட்டு மறைகிறார்கள். இப்படியாக முடியும் இந்த கதை மேடை நாடகத்தில் பெரும் வெற்றி பெற்றதால் பல மொழிகளில் இது படமாக்கப்பட்ட போது தமிழிலும் இதை சிறப்பாக படமாக்க வேண்டும் என்று எடுத்த படம்தான் இந்த சதி அனுசுயா. இதில் நடித்த நடிகர் ஜி என் பாலசுப்ரமணியம் மிகப்பெரிய கர்நாடக இசை பாடகர் ஆவார். அந்த ஜி என் பாலசுப்ரமணியம் அவர்கள் இப்படத்தில் பாடி நடித்திருக்கிறார். இவருடன் எம் வி மணி, ராஜகோடி சுவாமிகள், இப்படத்திற்கு இசையமைத்த கோவிந்தராஜ் மற்றும் தவமணி தேவி, துளசிபாய், எஸ் எஸ் சகுந்தலா ஆகியோர் நடித்த சதி அனுசுயா திரைப்படம் நன்றாகவே ஓடியிருக்கின்றது என்று சொல்லப்படுகிறது. இனி இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வெளியான மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.